பால் பேக்கெட்டில் வந்து homogenised milk and pasteurised milk அப்படின்னு போட்டிருப்பாங்க. இப்போ நம்ம pasteurization என்னென்னு ஆல்ரெடி பார்த்துட்டோம். அதாவது பாலை சூடு பண்ணி இமீடியட்டாக அதை கூல் டவுன் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். இந்த ப்ராசஸோடு சேர்த்து தான் இந்த homogenisation ப்ராசஸ் பண்ணுவாங்க. பாலில் வந்து கொழுப்பு இருக்கும், ஃபேட் குளோபியூல்ஸ் இருக்கும். இது ஒன்று ஒன்று ஒரு ஒரு சைஸில் இருக்கும், பொதுவாக கொஞ்சம் பெருசாக இருக்கும். இது வந்து பாலை நம்ம தொடாமல் விட்டோம்னா அந்த கொழுப்பு தனியாக மேலே வந்துடும். ஸோ இந்த கொழுப்பை வந்து சின்ன சின்னதாக ஆக்கி பாலோட பாலாக கல கலக்க வச்சோன்னா பால் வந்து இன்னும் ரிச்சாக தெரியும் டெக்ஸ்சரு. அதாவது ஒரே மாதிரி கிடைக்கும் நமக்கு. இண்டஸ்ட்ரியலாக கமர்ஷியலாக பண்ணும்போது பால்லாம் ஒரே டெக்ஸ்சரில் கிடைக்கும், ஈவனாக ஈவனாக யூனிஃபார்மாக இருக்கும். ஸோ இது மூலமாக இது பண்ணுறதுனால நமக்கு டைஜஷனும் கொஞ்சம் பெட்டராகும். அது மட்டும் இல்லாமல் பாலில் இருக்க கொழுப்பு தனியாக மேலே வந்து துண்டாக நிற்காது, நம்ம பாலை டிஸ்டர்ப் பண்ணாமல் விட்டாலும். ஸோ இதனால் வந்து நமக்கு யூனிஃபார்மான ஒரு மில்க் குவாலிட்டி வந்து கிடச்சிக்கிட்டே இருக்கும் கமர்ஷியலாக. இப்போ இந்த homogenisation ப்ராசஸில் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த ஃபேட் குளோபியூல்ஸை வந்து சின்னதாக்குறதுக்காக ஒரு சின்ன ஓ வேல்வ் வழியாக, சின்ன ஓட்டை உள்ள ஓட்டை உள்ள வேல்வ் வழியாக இந்த பாலை வந்து ஹை ப்ரெஷரில் சென்ட் பண்ணுவாங்க. இதனால் என்ன ஆகும்னா, இந்த பெருசு பெருசாக இருக்க ஃபேட் குளோபியூல்ஸ் வந்து ஈவனாக சின்ன சின்னதாக லெஸ் தென் ஒன் மைக்ரோமீட்டர் அளவுக்கு சின்ன சின்னதாக ஃபேட் ஆகிடும். இதனால் என்ன ஆகும், பாலில் அந்த ஃபேட் வந்து நல்லா மிக்ஸ் ஆகிடும். நமக்கு எத்தனை மாட்டுலேருந்து பால் எடுத்தாலும் நமக்கு பால் வந்து ஈவனாக கிடைக்கும், டெக்ஸ்சராக ஒரே மாதிரி இருக்கும் குவாலிட்டி, பார்க்குறதுக்கும் சரி சுவைக்கிறதுக்கும் சரி. ஏன்னா pasteurization process இதோட சேர்ந்து பண்ணுறதுனால நமக்கு ஒரே மாதிரி கிடைக்கும் எல்லா பாலும். இது எப்போவுமே வந்து சேர்ந்து தான் பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னேன், பேஸ்டரைசேஷனோட சேர்த்து homogenisation பண்ணுவாங்கன்னு. பேஸ்டரைசேஷனில் வந்து sixty to seventy degree Celsius heat பண்ணி சடனாக ஒரு ஃபோர் டிகிரி செல்சியஸ் கூல் பண்ணுவாங்கன்னு சொன்னாங்க. அந்த ந இதுக்கு நடுவில் வந்து homogenisation ப்ராசஸ் பண்ணுவாங்க. One sixty to seventy degree Celsius வந்து ஒரு ஃபிஃப்டீன் செகண்ட்ஸ்க்கு வந்து ஹீட் பண்ணுவாங்க பாலை. இது ஹீட் பண்ண உடனே இந்த பாலோட விஸ்காசிட்டி வந்து பயங்கர கம்மியாயிடும். இந்த விஸ்காசிட்டியை புரிஞ்சுக்கணுன்னா, இப்போ விளக்கெண்ணெய் வந்து தேங்காய் எண்ணெயோட விஸ்காசிட்டி அதிகம் அப்படின்னு அர்த்தம். ஸோ இது மாதிரி தான் இந்த பாலை சூடு பண்ணும்போது அதோட விஸ்காசிட்டி கம்மியாகும். அதாவது விளக்கெண்ணெய் மாதிரி இருக்க பால் வந்து தேங்காய் எண்ணெய் மாதிரி ஆகும். இதனால் அந்த ஓட்டைக்குள்ளே போகிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போது இந்த பாலை வந்து ஒரு சின்ன ஓட்டைக்குள்ளே விடுவாங்க, ஹை ப்ரெஷரில் நல்ல அழுத்தத்தோடு விடுவாங்க. இதனால வந்து அதில் இருக்க ஃபேட்லாம் வந்து ஈவனாக ஒரே சைஸில் வந்து உடஞ்சிரும். உடஞ்ச அப்புறம் இதை இமீடியட்டாக வந்து ஒரு ஃபோர் டிகிரி செல்சியஸ்க்கு வந்து பயங்கரமாக கூல் பண்ணுவாங்க. இந்த இந்த ப்ராசஸ் தான் அந்த ஹீட் பண்ணி இதை கூல் பண்ணுற ப்ராசஸ் தான் பேஸ்டரைசேஷனு. அந்த ஓட்டைக்குள்ளே விட்டு இந்த ஃபேட் குளோபியூல்ஸை வந்து ஈவனாக ஆக்குறது தான் வந்து ஹோமோ ஹோமோஜனைசேஷனு. இந்த ரெண்டு ப்ராசஸும் நடக்கும் போது பாலில் இருக்க கிருமியும் செத்துரும். அதே டைம் வந்து பாலுக்கு வந்து ஒரு யூனிஃபார்மான ஒரு டெக்ஸ்சர் கிடைக்கும். அந்த ஃபேட் குளோபியூல்ஸ்லாம் உடையிறனால யூனிஃபார்மாக அதோட திக்னஸ்ஸு, விஸ்காசிட்டி எல்லாமே கரெக்டாக இருக்கும்.